இந்தியாவிற்கே வழிகாட்டியாக திகழ்கிறார் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று நாம் பாராட்டல, திமுக பாராட்டல, ஒன்றிய நிதி அமைச்சர் நாடாளுமன்றத்தில் பாராட்டு பத்திரத்தை வாசிக்க வாசிக்க பேயறிஞ்ச மாதிரி உட்கார்ந்து இருக்கிறாங்க பாஜக எம்பிக்கள் எல்லாரும். அதிர்ச்சியில் உறைந்து போய் இருக்கிறார் அமித்ஷா என்று தகவல்கள். வேற வழி கிடையாது, ரிப்போர்ட் அதுதான். நீங்க ரிப்போர்ட்டை மாற்ற முடியாதுல்ல, எவ்வளவுதான் ஏமாத்துவீங்க, எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலேங்கிற மாதிரி ஒட்டுமொத்த இந்தியாவிற்கும் தமிழ்நாடு வழிகாட்டியாக திகழ்கிறது. அதனுடைய வளர்ச்சி அபரிமிதமாக இருக்கிறது, தமிழ்நாடு மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒன்றிய நிதியமைச்சர் பாராட்டு பத்திரத்தை நாடாளுமன்றத்தில் வாசித்திருக்கிறார். குறிப்பாக எந்தெந்த துறைகளின் கீழ் இந்த வளர்ச்சி சாத்தியப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதை அவர் சொல்றார். அதுதான் ரொம்ப முக்கியம். தனி நபர் வருமானத்தில் தேசிய சராசரியை விட தமிழ்நாடு அதிகமாக இருக்கிறது. தனிநபர் வருமானத்தில் இந்தியாவிலேயே இரண்டாவது இடத்தை பிடித்திருக்கிறது தமிழ்நாடு. இதெல்லாம் மிகப்பெரிய வளர்ச்சி. எப்படி இது சாத்தியமாயிற்று? மந்திரத்தில் மாங்காய் பறிக்கக்கூடிய ஒன்றா அல்லது ஸ்டாலின் போட்ட திட்டங்கள் காரணமானா? நிதி அமைச்சர் சொல்றார், ஸ்டாலின் போட்ட திட்டங்கள் தாங்க காரணம். அதைத்தான் நாம பட்டியலிட போகிறோம். நாடாளுமன்றத்தில் நடந்தது என்ன என்பதை பற்றி விரிவாக எடுத்து வைக்க இருக்கின்றோம். விரிவாக வீடியோவை பாருங்கள். வீடியோவுக்குள் செல்கின்றேன். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், Senthil Vel வீச்சு. Tamil Kelvi மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டுக்கொண்டு இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒன்றிய நிதித்துறை இணையமைச்சர் பங்கஜ் சௌத்ரி நாடாளுமன்றத்தில் பேசுகிறார். பேசுகின்ற பொழுது சொல்லுகிறார், தனிநபர் வருமானத்தில் தமிழ்நாடு இந்தியாவில் இரண்டாவது இடம் பெற்றுள்ளது. தேசிய அளவிலான தனி நபர் வருமானம் 1.14 லட்சம் என்பதை விட தமிழ்நாடு 1.96 லட்சமாக உயர்ந்துள்ளது. இது மிகப்பெரிய சாதனை அப்படின்னு பாராட்டுறார். பாராட்டிட்டு இன்னொன்னு சொல்றாரு, 2024 2025 நிதியாண்டில் தமிழ்நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி என்பது இந்தியாவிலேயே மிகப்பெரிய அளவிலான ஒரு வளர்ச்சி. 9.69 விழுக்காடு பொருளாதார வளர்ச்சி விகிதத்துடன் இந்தியாவிலேயே முதல் இடத்தை பிடித்திருக்கிறது தமிழ்நாடு. இதுவும் யார் சொல்றா? திமுக காரங்களா? இல்ல. இப்போ நம்ம சொல்லும் போது இப்ப நம்மள வந்து சொல்றான், ஏ நீ என்ன திமுக சொம்பா, நீ என்ன இப்படி பேசுற அப்படி பேசுற. ஏ இப்ப ஒன்றிய நிதி அமைச்சர் சொல்லியிருக்காருப்பா, பங்கஜ் சௌத்ரி சொல்லியிருக்காரு, அவர் என்ன சொல்ல போறீங்க? அவரையும் திமுக சொம்புன்னு சொல்லுவீங்களா? நாடாளுமன்றத்தில் பேசியிருக்கிறார்கள், அவர் என்னன்னு சொல்லுவீங்க? எப்படி எல்லாம் இது சாத்தியமாயிட்டுங்கிறத சொல்றாரு. அதான் ரொம்ப முக்கியங்க. என்ன சொல்றாரு, தேசிய சராசரி தனிநபர் வருமானத்தை விட 1,96,309 ரூபாய் உயர்ந்து தனிநபர் வருமானத்தில் இந்தியாவிலேயே இரண்டாவது இடத்தை பிடித்திருக்கிறது. கடந்த 10 வருடங்களில் இது எப்படி கிராஃப்ல வளர்ந்திருக்குது அப்படின்னு அவர் சொல்றாரு. மிகப்பெரிய வளர்ச்சி, அதாவது 83 விழுக்காடு வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறது. கடந்த 10 ஆண்டு அதிமுக ஆட்சியை விட இந்த 4 ஆண்டு திமுக ஆட்சியில தனிநபர் வருமானத்துல தமிழ்நாடு வளர்ச்சி அடைந்த விகிதம் இருக்குல்ல, அது எத்தனை பர்சன்டேஜ்? 83% வளர்ச்சி அடைந்திருக்கிறது என்று யார் சொல்றா? நான் சொல்ல, ஒன்றிய அமைச்சர் சொல்லுகிறார். ரைட்டு. இதெல்லாம் எப்படி சாத்தியமாச்சு? சும்மா ஏன் மற்ற ஸ்டேட்ல இது சாத்தியமாகல, ஏன் தமிழ்நாட்டில் சாத்தியமாயிற்று அப்படின்னா அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். மகளிர், இதுவும் அவர் சொல்றது நாடாளுமன்றத்தில் அவர் வந்து வைத்த வாதங்களின் அடிப்படையில் நான் அந்த வீடியோ பேசிட்டு இருக்கேன். திருப்பி திருப்பி சொல்றேன், பாஜக அரசு, பாஜக அமைச்சர் ரிப்போர்ட்டை வச்சுட்டு பேசுறாரு. மகளிர் பயன்பெறும் கட்டணமில்லா விடியல் பயண திட்டம் மற்றும் 4.95 லட்சம் கல்லூரி மாணவியர்களுக்கு, கிட்டத்தட்ட 5 லட்சம் பேர் கல்லூரி பயிலக்கூடிய தங்கைகளுக்கு, மாணவிகளுக்கு மாதம் ரூபாய் 1000 ரூபாய் வழங்கக்கூடிய புதுமை பெண் திட்டம் ஒரு மிக முக்கியமான காரணம் இந்தியாவில் தமிழ்நாடு இந்த வளர்ச்சியை எட்டியதற்கு அப்படிங்கிறார். ஆனா இங்க இருக்கிற பிஜேபி காரன், இங்க இருக்கிற அதிமுக காரன் என்ன சொல்றான்? ஏன் 1000 ரூபாய் கொடுத்தா சரியா போச்சாங்க, 1000 ரூபாய் கொடுத்தா ஆயிடுச்சாங்க, என்னங்க நீங்க 1000 ரூபாய் கொடுத்துட்டு அப்படி வாங்கிக்கிறீங்க? யாரு? தவெக, நாம் தமிழர், பாஜக, இங்க தமிழ்நாட்டுல அதிமுக எல்லோரும் இப்படி சொல்லுகிறார்கள். ஆனால் நிதியமைச்சர் என்ன சொல்கிறார்? இந்த 1000 ரூபாய் மாணவிகளுக்கு கொடுத்த திட்டமும் கட்டணமில்லாத பேருந்தும் மிக முக்கிய காரணம் இந்தியாவில் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்குங்கிறார். அடுத்தது 3.28 லட்சம் மாணவர்களுக்கு, அது மாணவியர்களுக்கு, இது மாணவர்களுக்கு, 3.28 லட்சம் மாணவர்களுக்கு மாதம் ரூபாய் 1000 வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டம். 1.15 கோடி இல்லத்தரசிகளுக்கு, நம்ம பெண்களுக்கு கொடுக்குறாங்கல்ல மாதம் 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகை திட்டம். மகளிர் உரிமை தொகை எவ்வளவு? 1.15 கோடி மகளிருக்கு, இல்லத்தரசிகளுக்கு இந்த 1000 ரூபாய் வழங்கும் திட்டம். இந்த இரண்டும் கூட தமிழ்நாடு இந்த வளர்ச்சியை எட்டியதற்கு மிக முக்கிய காரணம். இந்தியாவிலேயே தமிழ்நாட்டினுடைய தனிநபர் வருமானம் உயர்ந்ததற்கும், இந்தியாவிலேயே தமிழ்நாடு பொருளாதார அடிப்படையில் வளர்ச்சி அடைந்த மாநிலமாக 9.69 விழுக்காடு பொருளாதார வளர்ச்சி எட்டியதற்கும் காரணமாக ஸ்டாலின் அரசின் இந்த திட்டங்களை பட்டியலிடுவது யார்? ஒன்றிய நிதித்துறை இணையமைச்சர். எங்க? திமுக பொதுக்கூட்டத்திலேயா? இல்ல. எங்க? நாடாளுமன்றத்தில். 4 கோடி மக்கள், எத்தனைங்க? 4 கோடி பேரு தமிழ்நாட்டில் மருத்துவ வசதிகளை பெறுவதற்கு மக்களை தேடி மருத்துவம் நீங்க இங்க சென்னையில இருக்கவங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல, ஊர்களில் கேட்டீங்கன்னா தெரியும். கிராமங்கள்ல மக்களை தேடி மருத்துவம் நேரடியா வீடுகளுக்கு போறாங்க. சார் எனக்கெல்லாம் வரலையா சார்னா கல்யாணம் ஆகி புது மாப்பிள்ளையா வீட்டுல உட்காந்துருக்கவங்களுக்கு வர மாட்டாங்க. யாருக்கு போவாங்கன்னா ஹாஸ்பிட்டலை தேடி வர முடியாத பெரியவங்க, முதியவர்கள் இல்லையா, அவர்களை தேடி வீட்டுக்கே போறாங்க. வீட்டுக்கு போய் ப்ராப்பரா அவங்களுக்கு பிளட் ப்ரெஷர் செக் பண்ணி அங்க வந்து அவங்களுக்கு வந்து என்ன குறைபாடுகள் இருக்குது என்னங்கிறத செக் பண்ணி அவர்களுக்கு கரெக்டா மருந்து மாத்திரையை வீட்டுல தேடி கொண்டு போய் கொடுத்துட்டு வராங்க. நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு அலைய வேண்டாம், மருத்துவர்கள் உங்களை தேடி வருவார்கள். அற்புதமான திட்டம். 4 கோடி பேர் இதில் பயன்பெற்றிருக்கிறார்கள். முதியவர்கள், பெண்கள், கர்ப்பிணிகள் என்று ஏராளமான பேர், இயலாதவர்கள், மாற்றுத்திறனாளிகள், 4 கோடி பேர் மக்களை தேடி மருத்துவம் இந்த திட்டத்தின் மூலம் பலன் பெற்றவர்கள். 95.97 லட்சம் குழந்தைகள் பயன்பெறக்கூடிய விதத்துல இல்லம் தேடி கல்வி. எந்த டயத்துல? கொரோனா டயத்துல. கொரோனா டயத்துல பள்ளிக்கூடம்லாம் மூடி இருக்குது, ஸ்கூல்ஸ் திறக்கல. அப்ப என்ன செய்றாங்க, பிள்ளைகளுடைய கல்வி வம்பா பேருன்ட்டு ஆன்லைன் கிளாஸ் ஒரு பக்கம் நடத்துனாங்க. ஆனால் ஸ்டாலின் அரசு வந்த பிறகு அந்த பிள்ளைங்களுக்கு இல்லம் தேடி கல்வி, வீட்டுக்கு போய் சொல்லி கொடுத்தாங்க. வீடு வீடா போறாங்க போய். ஏன்னா பணக்கார பிள்ளைங்க, வசதியான பிள்ளைங்க டியூஷன் வச்சு படிச்சிடும். ஏழை எளிய குழந்தைகள் என்ன செய்வாங்க, கிராமத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் அவர்களுக்கு வீடுகளுக்கே தேடி சென்று அவர்களுடைய பாடம் கற்றுக் கொடுக்கப்பட்டது இல்லம் தேடி கல்வி. இது ஒரு முக்கியமான திட்டம் என்று யார் சொல்றா? அகைன் நான் சொல்லல, யார் சொல்றா? ஒன்றிய நிதி அமைச்சர். கலைஞர் கனவு இல்ல திட்டம், வீடு இல்லாதவர்களுக்கு வீடு கட்டி கொடுக்கக்கூடிய கலைஞர் கனவு இல்ல திட்டம். மாணவர்கள் வேலைவாய்ப்பு பெற உதவிய இந்த நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் அரசு வேலை பெற்றவர்கள், தனியார் வேலை பெற்றவர்கள் என்று பல்லாயிரக்கணக்கான பேர் வேலை வாய்ப்பை பெற்றிருக்கிறார்கள். அப்போ இது எல்லாமே ஒவ்வொரு குடும்பத்துடைய வளர்ச்சிக்கு உதவி இருக்கு. எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு பழங்குடியின மாணவியினுடைய குடும்பம் வளர்ச்சி அடைய உதவுது. ஒரு சாதாரணமா வந்து கேட்டரிங் போயிட்டு ஈவினிங் கேட்டரிங்க்கு போய் திருமண வீடுகள்ல நிகழ்ச்சிகள்ல போய் அந்த சமையல் நம்ம உதவியாளராக அல்லது அவர்களுக்கு உணவு பரிமாறக்கூடிய வேலைகளை செய்து கொண்டே வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறிவிட வேண்டும், படித்து முன்னேறிவிட வேண்டும் என்ற வேட்கையோடு இருந்த இளைஞர்களுக்கு இந்த திட்டத்தின் மூலம் அவர்கள் ஐஐடி குள்ள போயிருக்கிறான், ஐஏஎஸ் ஆயிருக்கிறான். That means UPSC pass பண்ணி ட்ரைனிங் போயிட்டான். நீங்க இதெல்லாம் வந்து நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் தமிழ்நாடு சாதித்தது. இப்ப அந்த குடும்பத்தோட வாழ்க்கையே மாறுது. அந்த குடும்பத்தோட ஒரு அரசு கொடுத்த ஒரு திட்டம் ஒரு குடும்பத்தையே மாத்துது. இப்படி தமிழ்நாடு முழுக்க செலக்டிவா செக்டார் செக்டாரா பெண்களுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு, குழந்தைகளுக்கு, மாணவர்களுக்கு என்று போட்ட திட்டத்தால குழந்தைகள் நலம் காக்கப்படுகிறது. காலை உணவு திட்டத்தால ஊட்டச்சத்து குறைபாடு தவிர்க்கப்படுகிறது. பெண்கள் முன்னேற்றம் அடைகிறார்கள். மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் கட்டணமில்லா பேருந்து மூலம். மாணவிகளுக்கு கல்வி இடைநிற்றல் குறைகிறது, 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. மாணவர்களுக்கு கல்வி இடைநிற்றல் குறைக்கிறது, 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. இப்படி ஒவ்வொரு செக்டாரா உயர்கின்ற பொழுது தமிழ்நாடு உயரும். தமிழ்நாடுங்கிறது இங்க இருக்கக்கூடிய மரம், செடி, வங்காள விரிகுடா, கடலு, இதுவா? தமிழ்நாடு என்பது நீங்களும் நானும் பார்க்கிற மக்களும் பேசுற நானும் நம்ம எதிர்த்து பேசக்கூடியவனும் எல்லாரும் சேர்ந்து இதுதான் இவன் தான் தமிழ்நாடு. இப்போ ஏதோ ஒரு திட்டத்தால் ஒவ்வொருவரும் நாம் என்ன செய்யறோம், பலன் பெற்றிருக்கிறோம். அப்போ அப்படி பலன் பெறுகின்ற பொழுது, அவர்கள் வாழ்க்கை முன்னேறுகின்ற பொழுது தமிழ்நாடு ஆட்டோமேட்டிக்கா முன்னேறுது. இதுதான் 4 வருஷத்துல இந்த அரசு சாதித்த மாபெரும் சாதனை. இதுல மிக முக்கியமான இன்னொரு திட்டம், 10,96,289 உயிர்களை காப்பாற்றிய இன்னுயிர் காப்போம் திட்டம். இன்னுயிர் காப்போம் அப்படிங்கிற ஒரு திட்டம் என்னன்னா, நீங்க விபத்து ஆயிடுதுன்னு வைங்க, இது ஒண்ணு ஒண்ணுமே நீங்க யோசிச்சு பாருங்க. இப்ப விபத்துல ஒருத்தர் இறந்துட்டாருங்க, ஒரு விபத்தாகுது, ஒருத்தர் இறந்து போயிட்டார். அவர் வேலைக்கு போயிட்டிருப்பாரு, இங்கே அவர் தனியார் கம்பெனி வேலை பார்ப்பாரு, அல்லது ஒரு லேத்து பெட்ரோல் வேலை பார்ப்பாரு, அல்லது ஒரு ஒர்க் ஷாப் வச்சிருக்கிறாருன்னு வைங்க. ஏதோ ஒரு வேலை, ஒரு ஆட்டோ ஓட்டுநரோ யாரோ ஒருத்தர் ஒரு விபத்தில் இறந்து போய் விடுகிறார். அதோட ஒரு குடும்பம் என்ன ஆயிடும், நிர்கதியாக நிற்கும். பொருளாதார அடிப்படையில் அந்த குடும்பத்துக்கு அடுத்த கட்டத்துக்கு போவதற்கு மிகுந்த சிரமம். அந்த பிள்ளைங்களால படிக்க முடியுமா தெரியாது. அப்ப அவர் காப்பாற்றப்பட்டு மீண்டும் அவர் தொழிலுக்கு வந்து அந்த குடும்பம் பொழைச்சுக்கும். அப்படி காப்பாற்றப்பட்ட குடும்பங்கள் 10,96,289 குடும்பங்கள். எப்படி காப்பாற்றினாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, விபத்து நடந்தவுடன் அருகில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனைகளுக்கு அவர்களை அழைத்து செல்வதில் எல்லாருக்குமே ஒரு தயக்கம் இருக்கும். ஏன், ஏதாவது கட்டணம் நிறைய கேட்பாங்க, என்ன பண்றது? அப்போ ஒரேடியா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கொண்டு போங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கொஞ்சம் தள்ளி இருக்குன்னு வைங்க, போறதுக்குள்ள பல பேர் மாண்டு போயிருக்கிறார்கள். டாக்டர்லாம் தமிழ் சினிமால சொல்லுவாங்க பாருங்க, இந்த கண்ணாடியை கழட்டிக்கிட்டே I am very sorry, ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி கொண்டு வந்திருந்தீங்கன்னா காப்பாத்திக்கலாம். ஒரு 5 நிமிடம் ஒருவரின் உயிரை பறித்திருக்கிறது. ஒரு 5 நிமிடம் ஒரு குடும்பத்தையே நிர்கதியாய் நடுத்தெருவில் நிறுத்தி இருக்கிறது இந்த விபத்துக்களின் மூலம். நான் பேசுறது உங்களுக்கு எந்த அளவுக்கு கன்வே ஆகுது புரியுதுன்னு தெரியல. நீங்க கற்பனை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஒரு 5 நிமிஷங்கிறது ஒருத்தருடைய வாழ்க்கையை மாத்தி போட்டுருங்க. ஆனால் இந்த அரசு என்ன சொல்லுது, பயப்படாத, பக்கத்துல இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனை இருக்கிறதா, அந்த தனியார் மருத்துவமனையிலே நீ அட்மிட் பண்ணு. அந்த தனியார் மருத்துவமனையில் அட்மிட் பண்ணிட்டு அவர்களுக்கான தொடக்க கட்ட சிகிச்சைகள், முதலுதவி சிகிச்சைகள். ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ரத்தம் அதிகமா போகுது, முதல்ல ரத்தத்தை அரெஸ்ட் பண்ணி நிப்பாட்டணும், ப்ளீடிங் ஆயிட்டு இருக்கு, வேற ஏதோ ஒண்ணு இருக்கு, இதுக்கு சில பல லட்சங்கள் ஆகும். அதை அரசு ஏத்துக்குது, தமிழ்நாடு அரசு கொடுத்துரும். யாருக்கு? அந்த ஹாஸ்பிட்டலுக்கு. நீ முதல்ல ஃபர்ஸ்ட் எய்டு, அவங்க உயிரை காப்பாத்திரு. உயிரை காப்பாத்திட்டியா, இனிமேல் ஜிஹெச்சுக்கு அனுப்பு, இனிமேல் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பு. அங்க அடுத்த கட்ட சிகிச்சைகளை அங்க அரசு பார்த்துக்கும். உடனடியாக உயிரை காப்பதற்காக நீ வந்து செலவு செய்யறதுக்கு பயப்பட வேண்டாம், தனியார் மருத்துவமனையில் சேர்த்தாலும் அந்த செலவை அரசு ஏற்கும் என்று சொல்லி, அதற்கென்று தமிழ்நாட்டில் ஏராளமான தனியார் மருத்துவமனைகளோடு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை கையெழுத்திட்டு அந்த தனியார் மருத்துவமனைகளுக்கு இந்த மாதிரி விபத்தில் அடிபட்டு வரக்கூடியவர்களுடைய முதல் உதவி சிகிச்சை அதற்கு அரசு கட்டணம் செலுத்துகிறது. நீங்க யோசிச்சு பாருங்க, 10,96,289 குடும்பங்கள் இதனால் காப்பாற்றப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொன்னா, இதெல்லாம் யாருடைய திட்டம்?
ஸ்டாலின் அவர்கள் போட்ட மகத்தான திட்டங்கள். நான் ஏற்கனவே பலமுறை சொல்லியிருக்கேன், தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி என்பது மந்திரத்தில் மாங்காய் காய்த்தது அல்ல. திடீர்னு ஒரு நாள் ஒரு 10 மந்திரவாதியை கூட்டு வந்து யாகம் வளர்த்து கத்திப்பாரா பாலம் வந்ததா, தலைமைச் செயலகம் வந்ததா, நூற்றாண்டு நூலகம் வந்ததா? எப்படி இவ்வளவு உருவாச்சு? எப்படி இவ்வளவு பொதுத்துறை நிறுவனங்கள் உருவாகின? எல்லாம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டங்கள், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் போட்ட திட்டங்கள், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் போட்டு கொண்டிருக்கக்கூடிய திட்டங்கள். அதை ஏற்றுக்கொள்ள மனம் இல்லாம இங்க பல பேர் நினைச்சான். நான் திருப்பி சொல்றேன், நல்லா கூர்தீட்டி கேட்டுக்கொள்ளுங்கள். சுட்டி காட்டுவதற்கு எந்த குறையும் இல்லாத ஒரு ஆட்சியை எவராலும் வழங்க முடியாது. குறைபாடுகளும் போதாமைகளும் இருக்கும், இருக்கின்றன. அது சரி செய்யப்பட வேண்டியவை, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் சும்மா காட்சிக்கு ஒரு வாட்டி அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம், ஒரு மாற்றத்துக்கு இவருக்கு ஓட்டு போடுறேன், என் ஃப்ரெண்டு சொல்றான் அது சரியில்லை, இந்த டிவியில அவர் சொன்னாரு அது சரியில்லை, இந்த மாதிரி நினைச்சு நீங்க உங்க தலையில மண்ணை வாரி போட்டுக்கொள்ள கூடாது. அதுக்காக இதை பேசிட்டு இருக்கேன். இந்தியாவில் பொருளாதார வளர்ச்சியில் 4 ஆண்டுகளில் தமிழ்நாட்டை 2வது இடத்திற்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார் ஸ்டாலின். தனிநபர் வருமானம் உயர்ந்திருக்கிறது. பணவீக்கம் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டிலும் கேரளாவிலும் தான் கட்டுக்குள் இருக்கிறது. இது எல்லாத்தையும் நீங்க என்ன கொஞ்சம் ஆர்வ கோளாறுல போய் ஓட்ட மாத்தி போட்டீங்கன்னா திருப்பி அடுத்த 5 வருஷம் எடப்பாடி பழனிசாமி மாதிரி ஒரு ஆள் உங்களுக்கு வந்து இருப்பார் முதலமைச்சரா. அவர் கம்பராமாயணத்தை எழுதினது சேர்க்கிறாரும் பாரு. பாஜக சொல்றதுக்கெல்லாம் மண்டைய மண்டைய ஆட்டுவார். தமிழ்நாடு திருப்பி ஒரு 10 வருஷம் பின்னோக்கி போகும். அப்புறம் ஐயாடி ஆத்தாடின்னு கத்து பயன் இல்லை. ஆரிய கூட்டம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆரியம், ஆரிய சித்தாந்தம் கொண்டவர்களை சொல்றேன். நாம் பிறப்பின் அடிப்படையில் பேசக்கூடியவன் அல்ல. ஆரிய சித்தாந்தம் கொண்டவர்கள், அந்த சித்தாந்தம் கொண்டவர்கள், அந்த சிந்தனை கொண்டவர்கள் என்ன செய்கிறார்கள்? திருப்பி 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 ஒரு கருத்துருவாக்கத்தை செய்வார்கள். இந்த ஆட்சி அப்படி இப்படி அது இதுன்னு. நீ அது அவனுக்கு இந்த ஆட்சியில நிறைய பிரச்சனை இருக்கு. எஸ், ஆரிய சித்தாந்தம் கொண்டவர்களுக்கு இந்த ஆட்சியில நிறைய பிரச்சனை இருக்கு. ஆனா அவன் சொல்றானேன்னு அவன் பேச்ச கேட்டு நீயும் உன் தலையில என்ன செய்யக்கூடாது, மண்ணவாரி போட்டுக்கொள்ளக் கூடாது. சிந்தித்து சீர்தூக்கி பார்த்து வாக்களிக்க வேண்டிய தேர்தல் 2026 தேர்தல் என்பதை மீண்டும் ஒரு முறை வலியுறுத்தி Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று மீண்டும் ஒரு முறை அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.